எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போகிறது மஹாளய பட்சம் அப்படின்னா என்ன, இந்த மஹாளய பட்ச நாட்களில் நம்ம முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்வதால எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம மஹாளய பட்சம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவோம். சூரிய பகவான் கன்னிராசியில சஞ்சரிக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை காலத்தை தான் மஹாளய பட்சம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. தேய்பிறை காலம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி முடிந்து தொடங்கக்கூடிய பிரதமையிலிருந்து தொடர்ந்து வரக்கூடிய பதினான்கு நாட்களுமே பார்த்தீங்கன்னா தேய்பிறை காலம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த தேய்பிறை காலத்தை தான் மஹாளய பட்சம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த மஹாளய பட்ச நாட்கள்ல நம்ம முன்னோர்களை மனதில் நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயமா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இது அனைத்துமே நீங்கி முன்னோர்களினுடைய ஆசையானது பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி இந்த தேய்பிறை காலம் முழுவதுமே இந்த பதினான்கு நாட்களுமே நம்ம வீடுகளில் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறது தான் இந்த மஹாளய பட்சத்தில் இருக்கக்கூடிய உண்மை. இப்படி நம்ம பதினான்கு நாட்களுமே செய்து முடிச்சுட்டு நிறைவா வரக்கூடிய புரட்டாசி அமாவாசையினால தான் மஹாளய அமாவாசை அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த மஹாளய புண்ணிய காலமான இந்த பதினான்கு நாட்களுமே நம்ம வீடுகளுக்கு தேடி வரக்கூடிய முன்னோர்களுக்கு சரியான முறையில் உபசரணைகள் செய்யும் பொழுது கட்டாயமா நமக்கு முன்னோர்களினுடைய ஆசையானது பரிபூர்ணமா கிடைக்கும். இப்ப யாரெல்லாம் இந்த மாதிரி பதினான்கு நாட்களுமே முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கலாம். இப்ப நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு சுபகாரிய தடை நடந்துகிட்டே இருக்கும், இல்லை ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், மகப்பேரின்மை இருக்கும், அதே சமயத்துல தீராத நோய்களால் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, இல்லை தொடர்ந்து ஏதாவது ஒரு விபத்துகள் வந்துகிட்டே இருக்கும். இப்படி பிரச்சனைகளாவே வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பித்ருதோஷம். இப்படி இந்த பித்ருதோஷம் நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம இந்த பதினான்கு நாட்களுமே, அதாவது இந்த மஹாளய பட்ச நாட்கள்ல முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நமக்கு நிறைய மாற்றங்களை வீடுகளில் ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஒவ்வொரு மனிதர்களுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவங்க வாழக்கூடிய காலத்துல இறை வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் செய்வது அப்படிங்கிறது அவர்களுடைய கடமையா இருக்கு. அப்படி அந்த கடமையை தொடர்ந்து நம்ம வீடுகளில் கண்டிப்பா செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்மளுடைய முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்வது. அப்படி அந்த முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்ய தவறக்கூடிய பட்சத்துல நம்ம வீடுகளில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான சுபகாரிய தடைகளுக்கும் காரணமாக எது அமையுது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த பித்ருதோஷம். இப்போ இது நாள் வரைக்குமே நீங்கள் எந்த விதமான தர்ப்பணம் கொடுத்ததே கிடையாது, இல்லை முன்னோர் வழிபாட்டை மேற்கொண்டதே கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நமக்கு வரக்கூடிய இந்த மஹாளய பட்ச புண்ணிய நாட்களில் நம்ம முன்னோர்களை மனதில் நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான நன்மைகளையும் நமக்கு முன்னோர்கள் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படிப்பட்ட இந்த மஹாளய பட்ச புண்ணிய நாட்களானது என்னைக்கு தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
இன்னைக்கு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கி அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி நாள் வரைக்குமே நமக்கு இந்த மஹாளய பட்ச புண்ணிய நாட்களானது கருதப்படுது.
இப்போ நம்ம இது வரைக்குமே மஹாளய பட்சம் அப்படின்னா என்ன, இந்த மஹாளய பட்சமானது எந்த குறிப்பிட்ட நாட்களில் வருது அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா தகவல்களையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த மஹாளய பட்ச புண்ணிய நாட்களில் நம்ம வீடுகளில் எந்த மாதிரியான குறிப்பிட்ட விஷயங்களை தவறாமல் கடைபிடிக்கணும், யார் கடைபிடிக்கும் பொழுது அதிகப்படியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். பொதுவாகவே இந்த மஹாளய பட்ச புண்ணிய நாட்களில் நம்ம முன்னோர்கள் நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அப்படி அந்த முன்னோர்கள் தேடி வரக்கூடிய பதினைந்து நாட்களில் உங்களால் எந்த குறிப்பிட்ட நாட்கள்ல எல்லாம் தர்ப்பணம் கொடுக்க முடியுமோ அப்பையெல்லாம் நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த பதினான்கு நாட்கள்லையுமே நம்ம எந்த குறிப்பிட்ட நாட்களில் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான தனி பதிவு நான் கூடிய விரைவில் தரேன். முடியாத பட்சத்தில் நீங்கள் இந்த மஹாளய பட்சம் தொடங்கக்கூடிய நாளன்னைக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி நிறைவு பெற நாளான புரட்டாசி அமாவாசை நாளன்னைக்கும் கொடுக்கலாம். எது உங்களுக்கு வசதிப்படுதோ அதுக்கேற்றாற் போல செய்துக்கோங்க. அடுத்ததாக உங்கள் வீடுகளில் முன்னோர்களுடைய திருவுருவ படம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திருவுருவ படத்தை துடைத்து மஞ்சள் குங்குமத்தால் பொட்டிட்டு பூக்கள் சூடுவது அப்படிங்கிறத செய்யணும். தினமுமே நீங்கள் சமைக்கக்கூடிய உணவை நீங்கள் கொஞ்சமாக வாழை இலையில போட்டு அதை நீங்கள் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்யலாம். இந்த பதினான்கு நாட்களுமே அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த உணவு வகைகளை நம்ம வீடுகளில் சமைத்து அதை படைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம சைவ உணவுகளை சமைப்பது அப்படிங்கிறத மட்டும்தான் செய்யணும். இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம அசைவம் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. அதனால நம்ம முன்னோர்களுக்கு வழிபாடு செய்யும் பொழுது கூட சைவ உணவு வகைகளில் எது அவங்களுக்கு பிடிக்குமோ அதை நீங்கள் செய்து வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூன்றாவது விஷயமா நம்ம வீடுகளுக்கு பக்கத்தில் பசுமாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது சரி, இல்லை கோவில்களுக்கு செல்லும் பொழுது அங்கே நீங்கள் பசுமாடுகளை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, முடிந்த அளவுக்கு நம்ம உணவு வகைகளை கொடுப்பது அப்படிங்கிறது செய்யணும். சின்னதாக ஒரு வாழைப்பழம் இல்லை ஏதாவது அகத்திக்கீரை அப்படி பசுக்கள் உண்ணக்கூடிய உணவை நம்ம கொடுப்பது அப்படிங்கிறத இந்த குறிப்பிட்ட மஹாளய பட்ச புண்ணிய நாட்களில் செய்யும் பொழுது நமக்கு முன்னோர்களினுடைய ஆசையானது பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததாக நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம காலை நேரத்தில் உணவு சமைக்கும் பொழுது சரி, இல்லை மதிய நேரத்தில் உணவு சமைக்கும் பொழுது சரி, எச்சில் படுவதற்கு முன்னாடி நம்ம அந்த உணவு வகையை ஒரு வாழை இலையில வைத்து அதை நம்ம காகத்திற்கு கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். பொதுவாகவே காகத்தின் ரூபமாக தான் நம்ம முன்னோர்கள் நம்ம வீடுகளுக்கு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி அந்த விதத்தில் நம்ம இந்த மஹாளய பட்ச புண்ணிய நாட்கள் பதினான்கு நாட்கள்லையுமே நம்ம சமைத்த உணவுகளை காகத்திற்கு வைப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். வைக்கும் பொழுது கொஞ்சமாக கருப்பியல் சேர்த்து வைப்பது அப்படிங்கிறது இன்னுமே நல்லது.
அடுத்ததா ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தானங்கள்லேயே சிறந்ததா சொல்லப்படக்கூடிய அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். நம்மளுடைய முன்னோர்களை மனதில் நினைத்து முன்னோர்களுக்காக நம்ம இந்த அன்னதானம் செய்யும் பொழுது அவர்களுடைய ஆசையானது நமக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அன்னதானத்தினுடைய முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கக்கூடிய விதத்துல புராணங்கள்ல நடந்த நிறைய நிகழ்வுகள் நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கு. அப்படி அந்த விதத்துல நம்ம இந்த மகாலய பட்ச புண்ணிய நாட்களான பதினான்கு நாட்களுமே நம்ம இந்த மாதிரி தான தர்மங்கள் செய்வது அப்படிங்கிறது நமக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இப்படி இந்த குறிப்பிட்ட பதினான்கு நாட்கள்லையுமே நம்ம தானங்கள் செய்யும் பொழுது பதினான்கு ஆண்டுகள் தானம் செய்ததற்குண்டான பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால தவறாம நீங்க இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல தான தர்மங்கள் செய்வது அப்படிங்கறத செய்யணும். பெரிய அளவுல நீங்க வீடுகள்ல உணவு சமைத்து தானம் செய்ய முடியல அப்படின்னு சொன்னா கூட உணவு வகைகள் அப்படிங்கிறத தவிர்த்துட்டு நீங்க பல வகைகள் வாங்கி தானம் செய்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இப்போ நிறைய வெளிநாடு வாழ் இந்தியர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வேறு சில பதிவினுடைய கமெண்ட்ஸில் இந்த மாதிரி நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கிறோம், எங்களால் தான தர்மங்கள் செய்ய முடியல, பசுமாடுகளுக்கு உணவு தர முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல பக்கத்தில் ஏதாவது ஆதரவற்றோர் இல்லம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இல்லத்திற்கு நீங்கள் நன்கொடை வழங்கும் பொழுது முன்னோர்களை நினைத்து நீங்கள் முன்னோர்களுடைய பெயரால் நன்கொடை வழங்குனீங்க அப்படின்னு சொன்னாலே போதும், கட்டாயமாக நமக்கு முன்னோர்களினுடைய ஆசையானது பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா மஹாளய பட்சம் அப்படின்னா என்ன, இந்த குறிப்பிட்ட மஹாளய பட்ச புண்ணிய காலம் என்னைக்கு தொடங்குது, எப்போ முடியுது அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட புண்ணிய நாட்கள்ல நம்ம எந்த மாதிரியான செயல்கள் செய்யும் பொழுது நமக்கு பித்ருதோஷமானது முழுவதுமே நீங்கி முன்னோர்களுடைய ஆசையானது பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையா கடைபிடித்து பாருங்க. கட்டாயமா உங்க வீட்டுல நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுவது நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. இப்படி இந்த மகாலயபட்ச புண்ணிய நாட்களை நீங்க முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.